Kokku T V.
கழுதையும் கன்றுக்குட்டியும். ஒரு கிராமத்தில் சிவா என்கிற ஒரு விவசாயி தன் நிலத்தில் தக்காளி விவசாயம் செய்து வந்தார். அவர் ஒரு கன்றுக்குட்டியும் வளர்த்து வந்தார். ஒரு நாள் சிவா தக்காளி தோட்டத்திற்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு கன்றுக்குட்டியும் உதவியது. அந்த இடத்திற்கு அப்போது ஒரு கழுதை வந்தது.
அடடா, தக்காளி தோட்டம்! தக்காளி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்று இரவு வந்து எப்படியாவது சாப்பிடுவோம்.
அன்று இரவு கழுதை வந்து தக்காளி சாப்பிட்டது.
தக்காளி மிகவும் ருசியாக உள்ளது. மீண்டும் நாளை வந்து சாப்பிடுவோம்.
மறுநாள் காலை சிவா தன் தோட்டத்திற்கு சென்றார். என்ன இந்த செடிகளில் பழங்களை காணோம்? யாரும் திருடியிருப்பார்களோ? சரி பார்ப்போம். மீண்டும் மறுநாள் இரவு கழுதை உண்ண வந்தது. அப்போது கன்றுக்குட்டி கழுதையின் அருகில் வந்தது.
நீதான் தினமும் வந்து இங்க தக்காளிகளை சாப்பிடுறியா?
ஆமா, இங்கு தக்காளி ருசியா இருக்கும். எனக்கு பசியாக இருந்தது, அதான் இங்கு வந்தேன்.
அப்படியா, சரி சரி, சாப்பிடு.
அந்த கழுதையும் கன்றுக்குட்டியும் நண்பர்களாகிவிட்டனர். இப்படியே சில நாட்கள் சென்றன. கழுதை கத்தியது.
கழுதையே சத்தம் போடாதே, எங்க முதலாளி வந்துவிடுவார்.
இல்ல கன்றுக்குட்டி, நான் நல்லா பாடுவேன், நீ கேள் கன்றுக்குட்டி.
சரி, நான் தூரமா போகிறேன், நீ அப்புறம் பாடு.
கன்றுக்குட்டி சிறிது தூரத்தில் சென்றது. கழுதையும் கத்தியது. சத்தம் கேட்டு சிவா அங்கு வந்து கழுதையை விரட்டிவிட்டான். இந்த கழுதைதான் தினமும் வந்து நம் தோட்டத்தில் உள்ள தக்காளிகளை சாப்பிடுது போல. இனி இங்கு வராதே, ஓடிப்போ. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் உழைக்காமல் நமக்கு கிடைக்கும் உணவு பல நாள் நீடிக்காது என்பதாகும்.
கலர் கோழியும் நரியும். ஒரு கிராமத்தில் முத்து ஒருவர் கலர் கோழிகள் வளர்த்து வந்தார். குழந்தைகளே, உங்களுக்கு உணவு தேடி எடுத்து வரப்போகிறேன். பக்கத்து கிராமத்தில் இருக்கும் நரி ஒன்று உணவுக்காக சுற்றி வருகிறது என்று செய்தி வந்தது. அதனால் நீங்கள் அனைவரும் பத்திரமாக இருங்கள். சரி அம்மா. சரி, நாங்கள் பத்திரமாக இருக்கிறோம். என்ன, நமக்கு எங்கு தேடியும் உணவு கிடைக்கவில்லை. சரி, இந்த கிராமத்திலாவது கிடைக்கிறதா என்று பார்ப்போம்.
இவ்வாறு எண்ணிய நரி அந்த கிராமத்திற்குள் சென்றது. சிறிது தூரத்தில் ஒரு வீட்டில் கலர்கோழி குஞ்சுகள் விளையாடிக் கொண்டிருந்ததை பார்த்தது. ஆஹா ஆஹா, என்ன கலர் கோழி குஞ்சுகளா! இது வித்தியாசமாக உள்ளது. இது மிகவும் ருசியாக இருக்கும் போல் தெரிகிறது. இது எப்படியாவது பிடித்து உண்ண வேண்டும். இப்படி நினைத்த நரி கோழி குஞ்சுகளை நோக்கி சென்றது. அப்போது கலர் கோழி குஞ்சுகளின் அம்மா வந்தது. அடடா, அம்மா கோழி வந்துவிட்டதே, இப்போது என்ன செய்வது? சரி, நாம் மீண்டும் நாளை மாறுவேடத்தில் வந்து இவற்றை உண்ணலாம். மறுநாள் மீண்டும் கோழி குஞ்சுகளுக்காக உணவு தேடி சென்றது. நரி கோழி செல்வதை கவனித்துக் கொண்டு இருந்தது. ம் ம் இதுதான் சரியான நேரம், உள்ளே செல்லலாம். இவ்வாறு எண்ணிய நரி கோழி போன்ற மாறு வேடத்தில் உள்ளே சென்றது. குழந்தைகளே, வாருங்கள், உணவு சாப்பிடலாம். கலர் கோழி குஞ்சுகள் அந்த நரியின் திட்டம் தெரியாமல் பின்தொடர்ந்து சென்றது. அப்போது ஒரு கோழி குஞ்சு மாறுவேடத்தில் உள்ள நரியின் கால்களை கவனித்தது. அச்சச்சோ, இது நம் அம்மா இல்லை, அம்மா அன்று சொன்ன நரி போல் தெரிகிறது. எப்படியாவது இந்த நரியிடமிருந்து தப்பித்து விட வேண்டும். அம்மா, நாம் கண்ணாமூச்சி விளையாடுவோம். என்ன? சரி, விட்டு பிடிப்போம். சரி, விளையாடலாம். அம்மா, நாங்கள் அனைவரும் ஒளிந்து கொள்கிறோம், நீங்கள் கண்டுபிடியுங்கள். சரி. கலர் கோழி குஞ்சுகள் தன் புத்திசாலித்தனத்தை உபயோகித்து வீட்டிற்குள் சென்று ஒளிந்து கொண்டன. நரி கலர் கோழி குஞ்சுகளை தேடி அலைந்தது. எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. ஐயோ, கோழி குஞ்சுகள் நம்மை முட்டாளாக்கி தப்பிவிட்டது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் மற்றவர்களை ஏமாற்ற நினைத்தால் நாம் தான் கடைசியில் ஏமாந்து போவோம். கழுதைக்கு உதவிய நாய்க்குட்டி. மேட்டுப்பட்டி கிராமத்தில் சலவை தொழிலாளி முத்து வசித்து வந்தார். அவர் வளர்த்து வந்த கழுதைக்கு வேலை செய்யும் நாட்களில் மட்டுமே உணவு கொடுப்பார். பக்கத்து வீட்டில் வசிக்கும் அருணின் நாய்க்குட்டி டாமியும் கழுதையும் நண்பர்கள். ஒரு நாள் இரவு முத்து உறங்கிக் கொண்டு இருந்தான். அப்பொழுது அங்கு வந்த திருடன் ஒருவன் முத்துவின் பணம் வைத்திருந்த பையை திருடினான். கழுதை சரியான உணவு இல்லாமல் சோர்வுடன் இருந்தது. அதனால் கழுதை திருடனை பிடிக்க முடியவில்லை. அப்போது திருடனை பார்த்த டாமி திருடனை விரட்டியது. திருடன் டாமிக்கு பயந்து பணப்பையை கீழே போட்டுவிட்டு ஓடினான். டாமி பணப்பையை எடுத்து வந்தது. என்ன, பணப்பையை காணோம்? நீ இங்குதானே இருக்கிறாய், உனக்கு தெரியாதா பணப்பையை யார் எடுத்ததென்று? திருடன் ஒருவன் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டான். நீ என்னை எழுப்பாமல் என்ன செய்தாய்? உன்னை என்ன செய்கிறேன் பார்.
முத்து கழுதையை குச்சியால் அடிக்க கையை ஓங்கினான். ஐயா ஐயா, கழுதையை அடிக்காதீர்கள். இதோ உங்கள் பணப்பை. நான் தான் திருடனை விரட்டி பணப்பையை எடுத்து வந்தேன். அப்போது அங்கு அருண் வந்தான். நீங்கள் கழுதைக்கு தினசரி உணவு கொடுப்பதில்லை. வேலை செய்யும் போது மட்டுமே அதற்கு உணவு கொடுக்கிறீர்கள். அது உணவு இல்லாமல் களைப்புடன் இருக்கும்போது அதனால் எப்படி திருடனை பிடிக்க முடியும்? நாம் நம் விலங்குகளுக்கு தினசரி உணவு கொடுக்க வேண்டும். அருண், என் தவறுதான். இனிமேல் கழுதைக்கு தினசரி உணவு கொடுக்கிறேன். இந்த கதையில் இருந்து நாம் தெரிந்து கொள்வது, நாம் தொழிலுக்காக வளர்க்கும் விலங்குகளுக்கு வேலை இல்லாத போதும் உணவு கொடுக்க வேண்டும் என்பதாகும்.
கிளியும் யானைக்குட்டியும். ஒரு காட்டில் யானைகளும் ஒரு குட்டி யானையும் சுற்றி வந்தன. குட்டி யானை குளத்தில் குளித்து விளையாடியது. அப்போது அருகில் இருந்த மரத்தில் கிளி ஒன்று முட்டையிடுவதற்காக கூடு கட்டி இருந்தது. அப்போது காற்று பலமாக அடித்தது. கிளியின் கூடு குளத்தில் விழுந்தது. அந்த கூட்டை யானைக்குட்டி தூக்கி போட்டு விளையாடியது.
யானைக்குட்டி யானைக்குட்டி, அது ஏன் கூடு? அதை எடுத்து மரத்தில் வை. இது உனக்கு எதற்கு?
யானைக்குட்டி கூட்டை கிளியிடம் கொடுக்கவில்லை. கூடு தண்ணீரில் மூழ்கியது. கிளியும் சோகத்துடன் பறந்து சென்றது. யானை கூட்டம் அங்கிருந்து சென்றது. செல்லும் வழியில் கரும்பு செடிகள் இருந்தன. குட்டி யானை கரும்பு தோட்டம் அருகே சென்றது. மற்ற யானைகள் குட்டியை கவனிக்காமல் நீண்ட தூரம் சென்றன.
ஆ, கரும்புகள் ருசியாக இருக்கே, எல்லாவற்றையும் உண்ணுவோம்.
அப்போது தோட்டக்காரன் வந்தான். அவனை பார்த்த யானைக்குட்டி பயந்து ஓடியது.
அப்பா, அம்மா, நீங்கள் எங்க இருக்கீங்க? வழி தெரியலையே, என்ன செய்வேன்?
யானைக்குட்டி கவலையுடன் சுற்றி வந்தது. அப்போது அங்கு கிளி பறந்து வந்தது.
என்ன யானைக்குட்டி, ஏன் கவலையா இருக்கே? என் அம்மாவும் அப்பாவும் காணோம், அவர்களிடம் போக வேண்டும். உன் அம்மா அப்பா இருக்கும் இடம் எனக்கு தெரியும், என் பின்னால் வா. சரி, வரேன்.
கிளியை பின்தொடர்ந்து யானைக்குட்டி சென்றது. சிறிது தூரத்தில் யானைகள் இருந்தன. யானைக்குட்டி மகிழ்ச்சியுடன் அவர்களிடம் சென்றது.
அம்மா அம்மா, இந்த கிளிதான் என்னை உங்களிடம் கூட்டி வந்தது.
நீ கிளியின் கூட்டினை அதனிடம் தராமல் நீரில் மூழ்கடித்தாய். ஆனால் கிளி உனக்கு உதவியுள்ளது. அதுபோல் நீயும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும்.
சரி அம்மா, அதுபோல் செய்கிறேன்.
இட்லி பாட்டியின் ஜல்லிக்கட்டு காளை. அவன்யாபுரம் கிராமத்தில் பாட்டி ஒருவர் வசித்து வந்தார். அவர் ஜல்லிக்கட்டு காளை வளர்த்து வந்தார். பாட்டி இட்லி வியாபாரம் செய்து வந்ததால் அவரை அவ்வூர் மக்கள் இட்லி பாட்டி என்று அழைத்து வந்தனர். என்னடா பசிக்குதா? இரு வாரேன். இந்தா சாப்பிடு. பாட்டி காளைக்கு ஜல்லிக்கட்டு போட்டிக்கான பயிற்சிகள் கொடுத்தார். காளை ஒரு நாள் ஜல்லிக்கட்டு போட்டியின் வெற்றி பெற்று பரிசாக பாத்திரங்களுடன் வீட்டிற்கு வந்தது. என்னடா இன்னைக்கு ஜல்லிக்கட்டு போட்டியில் பாத்திரங்கள் கிடைத்ததா? வயசு அதிகமா ஆயிருச்சு. முன் போல் தரையில் படுத்து எந்திரிக்க முடியல. கட்டில் இருந்தா நல்லா இருக்கும். பாட்டிக்கு கட்டில் தேவைப்படுது, எப்படி வாங்குறது? இவ்வாறு எண்ணிய காளை மறுநாள் பக்கத்து ஊரில் நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் கட்டில் பரிசாக கிடைத்தது. கட்டிலை அவ்வூரை சேர்ந்த ராமு சோமு இருவரும் எடுத்து வந்தனர். என்னப்பா ராமு சோமு, எனக்கு கட்டில் வேணும்னு உங்ககிட்ட சொல்லலையே. பாட்டி, உன்னோட காளை தான் காரையில் நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பரிசாக கட்டில் வென்றது, அதைத்தான் எடுத்தாரும். எனக்கு கட்டில் வேணும்னு தெரிஞ்சு பரிசாக வாங்கி வந்துள்ளாய். எனக்கு பிள்ளைகள் இல்லாத குறையை போக்கி என் கவலையை தீர்த்துள்ளாய். சில நாட்கள் கழித்து பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம போச்சு.
என்ன இன்னும் பாட்டி எழுந்திருக்கல?
பாட்டியை காளை எழுப்பியது. பாட்டி அசையாமல் படுத்திருந்தார்.
பாட்டிக்கு உடம்பு சரியில்லை போல் தெரியுது. உடனே டாக்டரை கூப்பிடணும்.
இவ்வாறு எண்ணிய காளை டாக்டர் வீட்டிற்கு சென்றது. என்ன இட்லி பாட்டியின் காளை இங்க வந்திருக்கு? என்ன பசிக்குதா? இந்த பழம் சாப்பிடு. காளை பழத்தை உண்ணாமல் தலையை திருப்பியது. பழம் வேண்டாமா? வேற என்ன வேண்டும் உனக்கு? காளை டாக்டரின் மருந்து பெட்டியை வாயில் கவ்வியது. பின் தன் வீட்டை நோக்கி சென்றது. பாட்டிக்கு உடம்பு சரியில்லை போல் தெரிகிறது, அதான் காளை நம்மை கூப்பிட வந்திருக்கு. டாக்டர் பாட்டியை பரிசோதித்து சிகிச்சை அளித்தார். பாட்டி கண் விழித்தார்.
டாக்டர், உங்களை யார் அழைத்து வந்தார்கள்?
உங்களுடைய காளை தான் என்னை அழைத்து வந்தது. காளை சரியான நேரத்தில் என்னை அழைத்து வந்ததால் தான் உங்களை காப்பாற்ற முடிந்தது.
உங்களுக்கு மிகவும் நன்றி டாக்டர்.
உங்கள் காளைக்கு முதலில் நன்றி சொல்லுங்கள். உங்கள் காளை தான் உங்களை காப்பாற்ற உதவியது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் ஒருவர் மீது செலுத்தும் அன்பும் பாசமும் நமக்கு என்றும் துணையாக இருக்கும். பேருந்து ஓட்டும் ஆட்டோ ராணி. வசந்தபுரியில் இரண்டு வருடங்களாக ராணி ஆட்டோ ஓட்டி வந்தார். அதில் கிடைத்த வருமானத்தை சேமித்து புதிய பேருந்து ஒன்று வாங்கினார். பேருந்தை அவர் ஆண்களுக்கு நிகராக ஓட்டி வந்தார்.
ராணி, நீ எப்படி பேருந்து ஓட்ட கற்றுக்கொண்டாய்? அண்ணே, கோவையில் ஒரு பெண் பேருந்து ஓட்டுவதை தினசரி செய்திகளில் பார்த்தேன். அந்த பெண்ணை போல் நாமும் பேருந்து ஓட்டலாம் என்று நினைத்தேன். ஓ, அப்படியா? உன் தைரியத்தை பாராட்டுகிறேன். ராணி பேருந்தை மிகவும் துணிச்சலாக ஓட்டுவதை ஆச்சரியத்துடன் மக்கள் பார்த்தனர். ராணி போக்குவரத்து விதிகளை மதித்து நடந்தார். பேருந்து நிறுத்தங்களில் நிற்கும் பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள் அனைவரையும் பொறுமையாக பேருந்து நிறுத்தி ஏற்றி இறக்கிவிட்டார். அதனால் ராணியை மக்கள் அனைவரும் பாராட்டினர். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, ஆண்களுக்கு இணையாக பெண்கள் எந்த வேலையும் செய்ய முடியும் என்பதாகும்.
ஆட்டோ ராணி. வசந்தபுரி எனும் சிறிய கிராமம் உள்ளது. அங்கிருந்து மற்ற ஊர்களுக்கு சென்று வர பேருந்து கிடையாது. வசந்தபுரியில் ராஜா என்பவர் ஆட்டோ ஓட்டி வந்தார்.
வாங்க அண்ணே. அழகாபுரி போக வேண்டும். அழகாபுரிக்கு போக நூறு ரூபாய் ஆகும். என்னப்பா நூறு ரூபாய்? எண்பது ரூபாய் வாங்கிக்க. பெட்ரோல் விலை அதிகமாக உள்ளது. எண்பது ரூபாய்க்கு ஆட்டோ ஓட்ட முடியாது. சரி, நூறு ரூபாய் தருகிறேன்.
ராஜா ஆட்டோவை அழகாபுரிக்கு ஓட்டி சென்றார்.
தம்பி, வசந்தபுரி தானே போகிறாய்? நானும் ஆட்டோவில் வருகிறேன். சரி வாங்க, உட்காருங்க.
ஆட்டோவும் வசந்தபுரி வந்தது.
இந்த ஐம்பது ரூபாய். நூறு ரூபாய் வேண்டும். தம்பி, நீ ஆட்டோவில் நம் ஊருக்கு திரும்ப வருபவர்களிடமும் நூறு ரூபாய் கேட்பது அதிகம். இந்த நூறு ரூபாய்.
ராஜா மட்டுமே அந்த ஊரில் ஆட்டோ ஓட்டி வந்ததால் அதிகமான கட்டணம் வாங்கி வந்தார். இதை அங்கிருந்த ராணி கவனித்தாள். நகரத்தில் பெண்கள் ஆட்டோ ஓட்டுகின்றனர். நாமும் இங்கு ஆட்டோ ஓட்டி இங்குள்ளவர்களுக்கு உதவலாம். இவ்வாறு எண்ணிய ராணி நகரத்திற்கு சென்று ஆட்டோ வாங்கி வந்தாள். கிராமத்தில் உள்ளவர்களிடம் குறைந்த கட்டணம் வாங்கினாள். ராணி நகரில் உள்ள ஷேர் ஆட்டோ முறையை பின்பற்றியதால் நிறைய வருமானம் கிடைத்தது. ஒரு நாள் இரவு சோமுவின் அம்மாவிற்கு உடல் நலம் சரியில்லை.
ராஜா, ராஜா. என்ன அண்ணா? அம்மாவிற்கு உடல் நலம் சரியில்லை. நகரத்தில் உள்ள மருத்துவமனை செல்ல வேண்டும். இந்த நேரத்தில் என்னால் வர முடியாது.
ராஜு ஆட்டோ வராததால் சோமு ராணி வீட்டிற்கு சென்றான்.
ராணி, ராணி.
என்ன அண்ணா?
அம்மாவிற்கு உடல்நலம் சரியில்லை. அவசரமாக மருத்துவமனை செல்ல வேண்டும்.
இதோ வருகிறேன்.
சில நாட்களில் சோமுவின் அம்மா குணமடைந்து வீட்டிற்கு திரும்பினார்.
ராணி, இரவு நேரம் என்று கூட எண்ணாமல் என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றாய். உனக்கு மிகவும் நன்றி.
ஆபத்தில் இருப்பவர்களுக்கு உதவி செய்வது என் கடமையாகும். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எந்த தொழில் செய்தாலும் வருமானத்தை எதிர்பார்க்காமல் நாம் கடமையாக செய்ய வேண்டும்.